இந்த வீடியோவில் லாய்டு வாஷிங் மிஷினோட ஒரு சுவிட்சு ப்ராப்ளம். ஸோ அந்த சுவிட்ச் ப்ராப்ளம் எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த வாஷிங் மிஷினோட பிராண்டு பார்த்தோன்னா லாய்டு செவன் கேஜி. இதில் இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த வாஷ் செலக்டர் இதில் உள்ள அந்த நாப் வந்து விட்டுருச்சு. ஸோ இந்த பட்டன் வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும். இந்த பட்டனை மாற்றுறதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லி தான் அதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எப்படி வாஷிங் மிஷினில் இந்த பட்டனை கலட்டுறது அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் புது பட்டன் வாங்கி எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட் இதை கலட்டுற ப்ராசஸ். இந்த மூடியை நம்ம கண்டிப்பாக கழட்டணும். இந்த மூடியை கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இதை கழட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை கவனித்து பாருங்கள். இது காட்டு, இங்கே வா,
முடிஞ்சிருச்சு.
கொஞ்சம் தள்ளிப்போ.
அம்மா இது
ஸோ இந்த மூடியை தனியாக கழட்டிடுங்க. இது கிளாஸ் டாப். ஸோ இது கொஞ்சம் சேஃபாக வச்சுருங்க. இப்போ இந்த டாப்பை கழட்டணும். அதுக்கு ரெண்டு ஸ்க்ரூ இந்த சைடு கொடுத்துருப்பாங்க, இந்த சைடு வருது. ஸோ இந்த ஸ்க்ரூ இந்த இடத்துல இருக்க ஸ்க்ரூவையும் கழட்டிடுங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், மிடில் ஒரு ஸ்க்ரூ. இந்த மூணு ஸ்க்ரூவையும் கழட்டிடுங்க. ஸ்க்ரூ கழட்ட வரல ரொம்ப துரு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைட்டாக மண்ணெண்ணெய் ஏதாவது போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஈஸியாக கழட்டிடலாம். இந்த சைடு வரும். இந்த இடத்துல ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க, அந்த லாக்கை எடுத்து விடுங்க. கழட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ஆ இருக்கவே.
ஸோ ஃபஸ்ட் நமக்கு ப்ராப்ளம் வந்து இந்த சுவிட்சில் தான். அதுக்கு இந்த இடத்துல இருக்க போல்ட் எல்லாத்தையுமே கழட்டி எடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இங்கே போல்ட்டை கழட்டி வச்சுருக்கேன். ஸோ மிச்ச போல்ட்டை மட்டும் கழட்டுறேன். மினிமம் நீங்கள் இங்கே ஒரு ஏழு போல்ட்டாவது கழட்டணும். எல்லாமே ஒரே சைஸில் இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. இப்படி கழட்டும் போது நமக்கு இந்த ப்ராப்ளமாக இருக்கிற சுவிட்ச் தனியாக வந்துடும். இந்த சுவிட்சை மட்டும் கடையில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ இது அமேசான்லேயும் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரு ஃபோர் சுவிட்ச் மொத்தமாக செட்டாக கூட கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த சுவிட்சு தான் நமக்கு மற்ற இதுக்குமே. அதனால் இந்த இதுக்கு வாங்குகிற சுவிட்ச் வந்து one two three. So three இருக்குது. த்ரீக்குமே எதுனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
இப்போ நான் சுவிட்சை கழட்டி வச்சுறேன். புது சுவிட்ச் வாங்கி இதில் மாட்டுறேன். ஸோ கம்ப்ளீட்டாக அந்த செட்டப்பை நீங்கள் மாற்றினதுக்கப்புறம் உங்களோட பட்டன் வந்து வெளியில் எப்படி தான் தெரியும். ஸோ சுவிட்சை நீங்கள் மாட்ட வேண்டிய இடம் இதுதான். இப்போ நான் சுவிட்ச் வாங்கியிருக்கேன். இந்த சுவிட்சோட ரேட்டுன்னு பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ். ஸோ வெறும் முப்பது ரூபாய்க்கு இந்த சுவிட்ச் கிடைக்கும் மார்க்கெட்டில். இந்த சுவிட்ச் வாங்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து வெளியில் கூடி மாட்டுற சுவிட்ச். நான் முதல் கலட்டினது வந்து இந்த மாடல் வந்து உள்ளே கூடி மாட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து வெளியில். இது மாதிரி சுவிட்ச் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த சுவிட்சை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாக இதை அப்படியே மாட்டிக்கலாம். இப்போ இந்த சுவிட்ச் பாருங்கள், இதில் ஒரு ப்ளஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ளஸ் வந்து இதில் ஒரு ப்ளஸ் இருக்கும். ஸோ அதோட மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் மாட்டினா போதும். அது கண்டிஷன்லாம் கிடையாது. ஸோ நான் இப்போ இதில் மாட்டுறேன். ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைரெக்ஷன் வந்து இந்த லைனில் இருக்குது, இந்த கர்வில் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ ரொட்டேட் ஆகும். இப்போ ட்ரைனுக்கு வந்துருச்சு. அடுத்து இது நார்மல், இது ஸ்ட்ராங். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணாலும் நீங்கள் எடுத்து திரும்ப கலர் திரும்ப மாட்டிக்கலாம். திரும்ப இதை ரிமூவ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப மாட்டிக்கலாம். ஸோ இதான் சுவிட்ச் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு சுவிட்ச் மாட்டுற மெத்தட். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் இந்த வீடியோ உங்களுக்கு இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை யூஸ் பண்ணி நீங்களும் உங்கள் வாஷிங் மிஷின் சுவிட்ச் மிஸ்டேக் அப்படின்னா நீங்களே ரிமூவ் பண்ணி நீங்களே மாட்டிக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.